வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசின்னு நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய் 3ல் இருக்காருங்க. ஸோ 3 8 நாளே வந்து என்ன மாதிரி விஷயம்னா நிறைய டென்ஷன்ஸ், இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு கற்பனையில் வந்து நிறைய குழப்பங்கள், நிறைய அதீதமாக வந்து நம்ம வந்து சின்ன பிரச்சனையை வந்து பெருசாக பார்க்குறோங்கிறது தான் உண்மையான விஷயம். கொஞ்சம் மௌனமாக இருங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு 15 to 20 minutes வந்து எதை பற்றியுமே திங்க் பண்ண அமைதியில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன், அது வந்து 12இல் வந்து உங்களுக்கு உச்சமாகறாருங்க. ஸோ உச்சமாகும் போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய பிளான் பண்ணுறது, அதுக்கான செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மனைவிக்காக நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கான எண்ணங்கள் நிறைய வரும். ஸோ அதுக்கப்புறம் 3 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 3 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து 10ல் இருக்காருங்க. ஸோ 10ல் இருக்கும் புதன் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு ட்ராவல் இருக்கும். ஸோ நல்ல ட்ராவல், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதே வரும்போது உங்களது 4ஆம் அதிபதியான சந்திரன். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேவதியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் வாரத்தின் முற்பகுதியிலேருந்து கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதியான சூரியன், 5ஆம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து 10ல் இருக்கார். அதுவும் சூரியன் வந்து செவ்வாயோட சாரத்தில் வந்து 3 நாட்களும் சந்திரனுடைய சாரத்தில் 3 நாட்களும் இருக்கும்போது வாரத்தின் வந்து புதன்கிழமை வரை ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வியாழன் வெள்ளி சனி வந்து நிறைய டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ரொம்ப கவனம் இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியான குரு வந்து 2இல் இருக்கும்போது நல்ல ஒரு நிகழ்ச்சிகள், வெளிநாட்டில் இருக்கவங்கள நல்ல ஒரு பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து 10ஆம் அதிபதி சனி வந்து 11லிருந்து அது குருவின் சாரத்தில் வந்து பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் இருக்கார். 5ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது வாரத்தின் ஃபஸ்ட்டு திங்கள், செவ்வாய், புதன் 3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாழன், வெள்ளி, சனியில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சூரிய மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி இருந்தால் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் செலவுகள் திங்கள் செவ்வாயில் இருந்தால் திங்கள் புதன்கிழமைக்கு மேலே எல்லாமே வரவுகளாக வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3இல் இருக்கார். ஸோ 8ஆம் அதிபதி 3இல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கற்பனையிலேயே வந்து நிறைய இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு குழப்பங்கள் வரும். ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு மெடிடேஷன், பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12லிருந்து அவர் வந்து சனியுடைய சாதமும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய வந்து பெரிய லெவலில் சாதிக்கணுங்கிற எண்ணங்களுக்காக நிறைய அலைச்சல் இருக்கும். ஸோ நல்ல லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபதி வந்து குரு வந்து 2இல் இருக்கா. ஸோ 2இலிருந்து அவர் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வாரத்தின் முற்பகுதியில் வந்து பார்த்தா திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் செலவுகள் தான். புதன்கிழமைக்கு மேலே எல்லாமே சிறப்பான விஷயங்கள் நடக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபதி யந்திரங்கள் நடக்கும்போது சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி 11 பெரிய லாபங்கள், பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு வக்கரமாக போகிறனால கொஞ்சம் வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்லோனஸ் இருக்கும். பட் இருந்தாலும் 4ஆம் தேதிக்கு மேலே குரு வக்கர நிவர்த்தியான பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கு. ரொம்ப சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபதி யந்திரம் நடக்கணும். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 10இல் இருக்கா. ஸோ 10இல் உள்ள புதன் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 3, 6, 10 போதே தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள், பெரிய ஒரு தொழிலுக்கான கடன் கேட்டதுன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மேஷ லக்னமாக வந்து கேது தசா பார்த்தீங்கன்னா கேது வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்க கேது வந்து சிறப்பான பலன்கள் கொடுப்பாங்க. நல்ல பலன்கள், நல்ல ஏற்றங்களும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து லீகல் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மேலதிகாரியோட ப்ரெஷர்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12 இருக்கார். 2 7ஆம் அதிபதி 12 இருக்கும்போது கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயம் நிறைய இருக்கும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மகா கும்பமேளா. ஸோ மகா கும்பமேளாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 144 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மகா கும்பமேளா. ஸோ இப்போ வந்து மகா கும்பமேளா நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட அந்த உத்தரப்பிரதேசத்தில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் மனித தலையாக இருக்கிற மாதிரி விஷயங்களை பண்ணி வச்சுருக்கிறதும். 3 நதிகள் சங்கமிக்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம குளிக்கணும். குளித்தா அன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கும். அன்றைக்கி வந்து குளிக்கிறவன்லாம் நல்லவனாக மாறிடுவான் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எல்லாருமே பாவம் போயிடும்னு சொல்லிட்டு ஓடி போய் குளிக்க போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வியாபாரமும் இருக்குது. ஸோ ஒரு ஆன்மீகம்ங்கிறது வந்து அரசு சம்மந்தமான விஷயம் வந்து ஒரு பெரிய லாபமாக இருக்கிறது ஒரு யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அந்த காலத்துலலாம் வந்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நிதி நமக்கு நெருக்கடி இருக்குது, நமக்கு வந்து பணம் சரியாக வரலன்னா ஒரு பெரிய ஆன்மீக கோயிலை கட்டுவாங்க. அந்த கோயிலில் வந்து எல்லோரும் கொண்டாந்து காசை கொட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து பழங்கால கதையை ஒன்று சொல்கிறாங்க. என்ன கதை சொல்கிறாங்கன்னா, அந்த அமிர்தத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்படி சிந்திரிச்சா, சிந்தும் போது ஒரு 3 இடத்துல விழுந்துருச்சு. அந்த 3 இடத்துல வந்து விழுந்த இடம் தான் அந்தந்த இடம். ஸோ பிரயாகு, இந்த மாதிரி இடங்களில் வந்தெல்லாம் விழுந்திருக்கு. அந்த 3 இடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்த் இந்தியா தான் வந்து, சவுத் இந்தியாவில் ஒரு கோயிலில் கூட விழலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குல்லங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இவங்க மகாமகம், அந்த குருவும் சூரியனும் வந்து வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து மீட் ஆகிற இடத்த வந்து மகாமகமாக கொண்டாடிட்டு வராங்க. பட் இருந்தாலும் இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இது வந்து எஸ்ஆ நோவா, இது வந்து பலன் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. ஸோ மகாமகம்ங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சூப்பராக இருக்குன்னே வச்சுப்போம். நான் இல்லைன்னே சொல்ல, நான் அதுக்கு எதிரான ஆளே கிடையாது. பட்டு போகிற அத்தனை கோடி பேர்களுக்கும் பாவம் போயிருமா? யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் போகவே போகாதுங்க. எங்க நீங்கள் பண்ண கர்மாக்களை நீங்கள் தான். இப்போ சாமிக்கிட்ட போயிட்டு நான் முக்கூடலில் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன், குளிச்சுட்டு வந்தால் எல்லா பாவமும் போயிருங்கிறது எவ்வளோ அம்பக்கான விஷயம். கர்மாங்கிறது வந்து நீங்கள் வந்து நிறைய கர்மாக்கள் இருக்குது, சிலதை அனுபவித்து தீர்க்கிற கர்மா இருக்குது. அகோரிங்கெல்லாம் வந்து அங்கே நிற்கிறாங்க. ஸோ அவங்களாம் பெரிய ஆளுங்க, ஞானிகள், ஓகே, அவங்களுக்கு ஓகே. நீங்கள் ஏங்க போகிறீங்க? அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கோடிக்கணக்கான ஒரு கக்கூஸ் வசதி கரெக்டாக இருக்காது, தண்ணி கரெக்டாக இருக்காது. நம்ம போயிட்டு 30 பேர் செத்து போயிட்டான். இந்த நெருக்கடி தேவையா? யோசிச்சு பாருங்கள். எங்கள் பக்கத்தில் எவ்வளோ பெருமாள் கோயில் வந்து விளக்கேற்ற முடியாமல் இருக்குங்க, அங்கே ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் எவ்வளோ ஐயருங்க கஷ்டப்படுறாங்க, அங்கே போயிட்டு அவனுக்கு ஒரு 10 ரூபா 10 ரூபா போடவே மாட்டான். அந்த 1 ரூபா 2 ரூபா போடுற கேஸை நான் இன்றைக்கும் பார்க்குறேன். 1 ரூபா 2 ரூபாய்க்கு என்னங்க வாங்க முடியும்? மகாமகத்தில் போயிட்டு அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இங்கேருந்து ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும் போய்கிட்டு, நான் ஜோதிடன், சாமி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஆன்மீகத்துக்கு வந்து எதிரானவன் கிடையாது. மகாமகம் முடிச்சாலும் அங்கே முக்கூடல் இருக்க தான் செய்யும். இதை பற்றி வந்து ஓஷோ வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காருங்க. அங்கே வந்து ஒரு பர்டிகுலர் டைம், நல்லா புரிஞ்சுங்க, இவங்க வந்து ஒரு மாதம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பவர் இருக்காது. அந்த பர்டிகுலர் ஒரு நிமிஷம்தான் இருக்குமாங்க. அந்த கிரக நிலவரங்களும் அந்த நட்சத்திரம் கர்ணம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றது ஒரே ஒரு நிமிஷம்தான் அந்த இடத்துல இருக்கும். அந்த முக்கூடெல்லாம் அந்த பவர்ஸ் இருக்கும். அப்போது அந்த ஒரு நிமிஷத்தில் எத்தனை பேர் குளிக்கிறான்னா அவனுக்கு மட்டும்தான், மற்றபடி வேறு யாரும் கிடையாது. இது தெரியாமல் ஒரு மாதம் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக போய் ட்ரெயின் அலைஞ்சி கிளைஞ்சி எவ்வளோ கொடுமை பாருங்கள். நம்ம எதுக்குங்க, நம்ம உடம்பே கோயில், உள்ளுக்குள்ளே இருக்கிறது சாமி, பக்கத்து தெருவில் இருக்கிற சாமியை கும்பிடுவோம். எனக்கு திருப்பதிக்கே போயிட்டு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் போயிட்டு அங்கே கூட்டத்தில் நின்று கூண்டில் போட்டு சிறை வச்சு அதுக்கப்புறம் போய் பெருமாளை பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாளுக்கு எண்ணெய் வாங்கி கொடு, பெருமாள் இருக்கிற ஐயருக்கு வாங்கி கொடு. அதை விட்டுட்டு இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லுவேன். நான் ஏன் தேவையில்லாத விஷயம்னா, இவ்வளோ வருத்திக்கிட்டு சாமி கும்பிட சொல்லி எந்த சாமியும் சொல்ல, ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். நீ மகாமகத்துக்கு வந்தால் தான் நீ செத்தா நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணும் எந்த சாமியாக சொல்லுச்சா? கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் அமைதியாக உட்காந்தா தான் சாமி தெரியும். நீங்கள் போய் கூட்ட நெரிசலை இடிப்பட்டு மிதிப்பட்டு சாமி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது.
உட்காருங்க, உங்கள் வீட்டில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. பக்கத்தில் இல்லாதவனுக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க, தர்மம் பண்ணுங்கள். அந்த தர்மத்தில் தான் வந்து வாழ்க்கை இருக்க முடியும். இந்த மாதிரி வந்து மகாமகத்துக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும், அங்கே போனால் இது கிடைக்கும், பச்சை சேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தோஷம் போயிடும், இதெல்லாம் வந்து ஹம்பக்கான விஷயம். தான தர்மங்கள் பண்ணுங்கள், வேண்டாம்னு சொல்ல. உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்ம ஊரை விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு கொண்டு போயிட்டு காசை கொட்டிக்கிட்டு நேரம் விரயம், வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் அங்கே போயிட்டு உட்காரலாம் வந்து ரொம்ப அம்பகான விஷயம். தயவுசெய்து இப்போ திருப்பி போகணுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோ போட்டு தயவுசெய்து போகாதீங்க. பக்கத்தில் இருக்கிற நம்ம சாமியை கும்பிடுங்க, மனசார இது பண்ணுங்கள். உங்கள் புள்ள குட்டிகளை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்குது, புள்ள குட்டிக்கு 1 ரூபா கொடுக்காது, கோடிக்கணக்கில் வச்சுருக்கு. கேட்டால் ஒரு புள்ள லவ் பண்ணிட்டு போயிட்டான், ஒருத்தன் புள்ள என்னை பார்த்து பேசலை, அவன் நான் சொல்படி கேட்கல, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுன்னு சொல்லி தனியாக உட்காந்து கோடிக்கணக்கான சொத்து, யாருக்குமே ஒரு பைசா, அது போய் வந்து மகாமகத்துக்கு போயிட்டுருக்கு. இங்கே பாவம் அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டுருக்கு. நம்ம பக்கத்து தெருவில் பெருமாள் கோயிலில் வந்து விளக்கேற்றுறது கூட எண்ணெய் இல்லை, ஈஸ்வரன் கோயிலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு இவங்க போய் எங்கேயோ இருக்கிறது. கண்டிப்பாக உள்ள பக்கத்தில் இருக்கிற சாமி தான் உங்களுக்கு கை கொடுக்கும். என்றைக்குமே சாமி கும்பிட்றது 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சாமியை பிடிங்கன்னு தான் சொல்லிட்டு உங்களோட விடைபெறுறது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.